கற்பக விருட்சம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறக்கட்டளை 2018 ஆரம்பிக்கப்பட்டு 6 வருடங்களை சிறப்பாக முடித்து 7வது வருடத்தில் காலடி எடுத்து வைக்கிற அற்புதமான ஒரு விஷயம் இந்த கற்பக விருட்சம். தேவைப்படும் விளிம்பு நிலை மனிதர்கள், மாற்றுத்திறனாளிகள், ஏழைகள், இந்த மாதிரி பல பேருக்கு உதவி செஞ்சுருக்காங்க. வெறும் உதவி மட்டும் இல்லைங்க, மரக்கன்றுகள் நடுறது அது இதுன்னு சொல்லிட்டு நல்ல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க.
நாங்கள் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் ரெட்டனை கிராமத்தில் ஒரு பகுதியாக வெள்ளாங்குளம் என்ற இடத்தில் நாங்கள் ஒரு 40 குடும்பங்கள் வசித்து வருகிறோம். இட வசதி இல்லாத காரணத்தால் நாங்கள் இந்த குளத்தை சுற்றி எல்லாமே 40 வீடு கட்டி ஒரு வீட்டில் 3 குடும்பம் 4 குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு இட வசதி இல்லாத காரணத்தால் நாங்கள் குடும்பம் பண்ணிட்டு வரோம். வருஷம் வருஷம் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டு எல்லா செவருமே ஊந்து போகுது, எல்லா கூரையுமே பிரிஞ்சு போகுது. நாங்கள் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு கீஞ்சி போன தார்பாயெல்லாம் போடுறோம், காற்று அடித்து அதையும் கீழ்ச்சிக்குது. இப்படியாப்பட்ட சூழ்நிலை வருஷம் வருஷம் நாங்கள் பாதிக்கப்பட்டு எங்கள் வாழ்வாதாரம் வேலைவாய்ப்பு வசதியும் பத்தல.
அங்கே நில்லுங்க, பள்ளம்.
எங்களுக்கு இந்த வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டதுனால எங்கள் புள்ளைக்குட்டியெல்லாம் படிக்க முடியாது. இவங்க வந்து ஸ்கூலுக்கு போகிறதுனா 2 கிலோமீட்டர் அளவுக்கு போக வேண்டியதாக இருக்குது. ஸ்கூலுக்கு போகிற வசதியும் பண்ண முடியாமல் பிள்ளைங்களும் படிக்க வைக்க முடியாமல் நாங்கள் எவ்வளோ கஷ்டத்தில் பாதிக்கப்பட்டிருக்கோம். கற்பக விருட்சகம் அறக்கட்டளை மூலியமாக நாங்கள் இப்போ எங்கள் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டிருக்கோம். எங்களுக்கு உதவி பண்ணுங்க ஐயான்னு சொல்லிட்டு நான் கேட்டிருந்தோம்.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
இப்போ ஒரு மாதம் மழை பெஞ்சதுனால வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டதுனால கற்பக விருட்சம் அறக்கட்டளை மூலியமாக விழுப்புரம் மாவட்டம் ரெட்டனை கிராமத்தில் வாழும் பிற்படுத்தப்பட்ட 40 குடும்பங்களுக்கு கற்பக விருட்சகம் அறக்கட்டளை சார்பில் அரிசி, பருப்பு போன்றவை 12,000 மதிப்பில் வழங்கப்பட்டன. தமிழ்நாடை வந்து பசுமை இதுவாக மாற்றணும் சொல்லிட்டு ஒரு வீட்டுக்கு தென்னங்கன்று கொடுத்துருக்காங்க. 40 குடும்பங்களுக்கு 4,000 மதிப்பிலான தென்னை மரக்கன்றுகள் வழங்கப்பட்டன. இதுக்கு நன்கொடை கொடுத்தவர் பேர் லெனின் பாலசுப்ரமணியன் மற்றும் குடும்பத்தார், சார்ஜா. சீனிவாசன், கிஷான், ஜெகதீஸ்வரன், சக்திவேல், ராக்கி முத்து, மதன்குமார், மது, தீபம், தினேஷ், ராமதாஸ், ஹரீஷ் மற்றும் குடும்பத்தார், பெங்களூரு. முத்துச்செல்வன், ஆண்டவர் மினரல்ஸ், திருச்சி. கற்பக விருட்சகம் அறக்கட்டளை மூலமாக நன்கொடை கொடுத்த அனைவருக்கும் எங்கள் கிராமத்து மூலியம் சார்பாக 40 குடும்பங்கள் கிராம சார்பாக எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்றைக்கு இந்த நன்கொடை வழங்கிய கற்பக விருட்சகம் அறக்கட்டளை சார்ந்த சத்யநாராயண் சார் அவர்களுக்கு 40 குடும்பம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுக்கு எல்லா உதவியும் வாங்கி கொடுத்த ஏழுமலை ஐயாவுக்கு ரொம்ப நன்றி.
கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
வணக்கம் சார். இன்னைக்கு வந்து கற்பக விருட்சகம் அறக்கட்டளை வந்து 5 கிலோ அரிசியும் 1/4 கிலோ துவரம் பருப்பு கொடுத்துருக்காங்க, தென்னை மரம் கொடுத்துருக்காங்க. 40 குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே நன்றி சொல்லிக்கிறோம் சார்.
கற்பக விருட்சக அறக்கட்டளை சார்பாகவும் இந்த நன்கொடை கொடுத்த அவர்களுடைய சார்பாகவும் எங்கள் மக்களுக்காக நான் கேட்டேன், இதெல்லாம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லி ஐயா சத்யநாராயணா அவர்கள் சார் அவர்கள் வந்து இதெல்லாம் அரிசி, பருப்பு, தென்னங்கன்னெல்லாம் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றி.
கற்பகம் விருட்சகத்துலேருந்து அறக்கட்டளை அதுலேருந்து எங்களுக்கு ஒரு 40 குடும்பத்துக்கு ஆளுக்கு ஒரு தென்னை மரம் கொடுத்துருக்காங்க வீட்டுக்கு. இது நாங்கள் வீட்டில் வச்சு நாங்கள் தண்ணி ஊற்றி பராமரிச்சுட்டு வருவோம்.
கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே. எங்கோ பிறந்தோ எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம். உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு, ஏய் நீ உதவிடும் போது இதயம் பெருசு, ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. கோரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே.
தர்மம் செய்யும் போதும் நம்மளோட உடம்புக்குள்ள ஒரு கெமிக்கல் சுரக்குது. அது தர்மம் செய்யும் போது மட்டும்தான் சுரக்கும். ஸோ அது நீங்கள் தர்மம் செய்யும் போது தான் அதனுடைய ஆத்ம திருப்தி, அந்த சந்தோஷம் உங்கள் அப்படியே உள்ளார்ந்த ஒரு விஷயத்த இருக்கும். அங்கங்கே ஓடி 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 பணத்தை சேர்த்து முடிச்சு இவ்வளோ பணம் இருக்குன்னு சொன்னால் கூட கிடைக்காத சந்தோஷத்தை விட இந்த தர்மம் செய்யும்போது நமக்கு கிடைக்கும். இந்த அற்புதமான காரியத்தை தாங்களும் செஞ்சு மற்றவங்களையும் அதில் ஆட்படுத்திட்டு இருக்கிற இந்த கற்பக விருட்சம் ட்ரஸ்ட்டுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். Thank you.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்வீஸா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள வந்து டெஃபினட்டா வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே கிடையாதுங்க. கற்பக விருட்சம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே போதுங்க. நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிருங்க.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோ எங்கோ வளர்ந்தோ இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோ. உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு, ஏய் நீ உதவிடும் போது.